சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை அருகே உள்ள சாமியார்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வாராகியம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாத தேய்பிறை பஞ்சமி திருநாளை முன்னிட்டு அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இக்கோவிலில் ஸ்ரீ வாராகியம்மன் பிரம்மாண்டமான அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கின்றார். பஞ்சமி திருநாளில் ஏராளமான பக்தர்கள் அம்மனை வழிபாடு செய்தனர். முன்னதாக பிரம்மாண்ட அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கும் வாராகியம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ வாராகியம்மனுக்கு அன்னம், பழங்கள், இனிப்பு வகைகள், கிழங்கு வகைகள் வைத்து நெய்வேத்தியம் செய்யப்பட்டது. பின்னர் குங்குமம் கொண்டு அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ வாராகி அம்மனுக்கு தேங்காய் விளக்கேற்றி வழிபட்டனர். திருவாடானை அருகே உள்ள பாண்டகுடியில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாளுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்றது. திருவாடானை அருகே உள்ள பாண்டுகுடியில் அருள்மிகு லட்சுமி நாராயண பெருமாளுக்கு பூமாதேவி பூதாதேவியரை திருமணம் செய்து வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மாலை மாற்றும் நிகழ்வு, ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. திருமண விழாவின் ஒரு பகுதியாக நலங்கு நிகழ்ச்சி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டார்கள். கிராம பொதுமக்கள் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்டம் வெளிப்பட்டினம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் மேலரத வீதியில் சித்தி விநாயகர் திருக்கோவில் வளாகத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடேச பெருமாள் திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் புரட்டாசி சனியை முன்னிட்டு திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக ஊர்வலமாக சென்று மணமக மற்றும் மணப்பெண் அழைப்பு விழா நடைபெற்றது. பின்னர் வேத விற்பனர்களால் சிறப்பு யாகம் நடத்தப்பட்டு மங்கள வாத்தியங்கள் முழங்க திருக்கல்யாணமானது நடைபெற்றது. பின்னர் சுவாமிக்கு நட்சத்திர ஆரத்தி, பஞ்சமுக கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு வீதி உலா புறப்பாடு செய்யப்பட்டு ராமநாதபுரம் நகரின் முக்கிய வீதிகளில் வலம் வந்த வெங்கடேச பெருமானை வழிநெடுக்கிலும் பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி கோலமிட்டு தீப ஆராதனை காண்பித்து மனமுருகி வழிபாடு செய்தனர். பின்னர் வெங்கடேச பெருமாள் கோவிலை வந்தடைந்ததும் சந்தன காப்பில் விசேஷ அலங்காரத்தில் காட்சியளித்த மூலவரை பக்தர்கள் பலரும் கோவிந்த கோவிந்த என விண்ணதிர முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை வெளிப்பட்டினம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் மேலரத வீதி மக்களும் சித்தி விநாயகர் மகளிர் மன்றமும் சிறப்பாக செய்திருந்தது. தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய செந்தமிழ், பெருமாளின் திருக்கல்யாணத்தில் கலந்து கொண்டால் திருமண தடை நீங்கும், குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் எனவும் குழந்தை வரம் கிடைப்பதாகவும் தெரிவித்தார்.
அதுவும் க கல்யாணம் முடிந்த கணவன் மனைவிகளுக்குள்ள ஒற்றுமை ஓ- ஓங்கி நிற்கிறதுக்கும் நம்ம வந்து பெருமாளோட இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நாங்கள் வருஷம் வருஷம் நாங்கள் எங்கள் குழு எல்லாரும் சேர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இதனால இங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒரு திருவிழா மாதிரி எடுத்து அந்த இன்னைக்கு ஃபுல்லாவுமே மாப்பிள்ளை வீட்டில் இருந்து சீர் வர்றது, பெண் வீட்டில் இருந்து சீர் வர்றது, இந்த மாதிரி காலாதி காலமாக பெருமாளோட திருக்கல்யாணங்களில் என்னென்ன விசேஷங்கள் நடக்குமோ அந்த புராண கதைகளை வந்து நம்ம மனசில் வச்சு இனிமேல் நம்ம பிள்ளைங்களுக்கு புராணங்கள் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு வந்துச்சு, நம்ம எப்படி திருமண நிகழ்ச்சிகளில் எவ்வளோ சந்தோஷமாக ஆடல் பாடல், இப்போ நம்ம வந்து ஸ்ரீதேவி பூதேவி அவங்களோட மாலை மாற்றுதல் நிகழ்ச்சி பார்த்தோம். இந்த மாதிரி எல்லா விதமான புராண கதைகள் நம்ம பிள்ளைகளுக்கு தெரிகிற மாதிரி இந்த வி விசேஷங்களை நம்ம நடத்தி வந்துக்கிட்டு இருக்கோம்.
சாந்தி யாகத்தை தொடர்ந்து ஏழுமலையான் கோவில் பிரசாத தயாரிப்பு கூடங்கள், லட்டு விற்பனை கவுண்டர் ஆகியவற்றில் கோமிய தாரணம், குங்குலிய புகை தாரணம், கலப்பட நெய் காரணமாக ஏற்பட்டுள்ள தோஷத்திற்கு பரிகாரம் காண இன்று ஏழுமலையான் கோவிலில் சாந்தி யாகம் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவிலில் உள்ள பிரசாத தயாரிப்பு கூடங்கள், லட்டு விநியோக கவுண்டர் ஆகியவற்றில் நாட்டு பசுவின் கோமியம் தெளிக்கப்பட்டு குங்குலிய புகை சமர்ப்பணம் செய்யப்பட்டது. மயிலம் வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு வெள்ளிமயில் வாகன உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் மயிலம் ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தங்க கவசத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மகா தீபாராதனை, சத்திரங்கள் கொண்டு சோடச உபச்சாரங்கள், கும்ப தீபம், பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர அரத்தி ஆகியவை காட்டப்பட்டன. தொடர்ந்து கோவில் பிரகாரம் வந்து வெள்ளிமயில் வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து வெள்ளிமயில் வாகனத்தில் அழகன் முருகன் வள்ளி தெய்வானையுடன் மலைமேல் வலம் வரும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மயிலம் பொம்மபுர ஆதீனம் இருபதாம் பட்ட குருமகா சன்னிதானம் ஸ்ரீல ஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாக குழுவினர் செய்திருந்தனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்கக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலத்தில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவின் முதல் நிகழ்வாக பந்தக்கால் முகூர்த்தம் இன்று நடைபெற்றது. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு வருடமும் உலக பிரசித்தி பெற்று கார்த்திகை தீப திருவிழா நடைபெறுவது வழக்கம். அந்த திருவிழா வரும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி கோவிலின் கருவறையில் அதிகாலையில் பரணி தீபமும் அன்று மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலையின் உச்சியில் மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது. இதனுடைய முதல் நிகழ்வாக பந்தக்கால் முகூர்த்தம் இன்று நடைபெற்றது. இதற்காக இன்று அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு மூலவருக்கும் உற்சவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சம்பந்த விநாயகர் சன்னதியில் ஸ்தபன பூஜையும் பின்னர் பந்தக்காலுக்கு சம்பந்த விநாயகர் கோவிலின் முன்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்க பந்தக்கால் ராஜகோபுரத்திற்கு முன்பு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கன்னியா லக்கணத்தில் பந்தக்கால் நடப்பட்டு பந்தக்கால் முகூர்த்தம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கார்த்திகை தீப திருவிழாவின் பூர்வாங்க பணிகள் அனைத்தும் தொடர்ந்து நடைபெறும். பந்தக்கால் முகூர்த்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், திருக்கோவில் இணை ஆணையர் ஜோதி, அண்ணாமலையார் ஆலயத்தின் அறங்காவலர்கள் மற்றும் நகரின் முக்கிய பிரமுகர்கள், சிவனடியார்கள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். நாமக்கல் மோகனூர் பகவதி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி தேய்பிறை பஞ்சமி ஸ்ரீ வராகி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், திரளான பக்தர்கள் தரிசனம். நாமக்கல் மாவட்டம் மோகனூரில் உள்ள அருள்மிகு பகவதி அம்மன் ஆலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு இன்று இங்குள்ள ஸ்ரீ வராகி அம்மனுக்கு பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம், பின் அலங்காரம் செய்யப்பட்டு பூக்களால் அர்ச்சனை செய்த பின் பஞ்சதீபம் உட்பட மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வருகை புரிந்த அனைவருக்கும் அன்னதான பிரசாதம் வழங்கப்பட்டது.